ஹாய், இந்த வீடியோவில் நம்ம ஃப்ரீ ஆரி கிளாஸோட நெக்ஸ்ட் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சிலபஸ் படி பார்த்தீங்கன்னா sugar bead and antique bead hanging வரும். ஆனால் இது வந்து நம்ம ப்ளவுஸில் அங்கங்கே போடுற புட்டாஸ் போடுறப்ப இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதனால் இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போ டுவெண்ட்டி நைனு கிளாஸை டுவெண்ட்டி எயிட்டாக பார்க்க போகிறோம். Sequence work sequence work basic, sequence work advance. சீக்வன்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜமிக்கி தான் சீக்வன்ஸுன்னு சொல்கிறோம். இந்த இந்த ஜமிக்கி வந்து நம்ம எப்படி பார்த்துருப்போம்னா, நடுவில் பள்ளமாக இருக்கும், சுற்றி கூம் மாதிரி வந்திருக்கும், அந்த மாதிரி இருக்கும், ஒன்று ஃப்ளாட்டாக இருக்கும். நம்ம சின்ன வயசில் இந்த உங்களுக்கு கிராஃப்ட் ஐடியாலாம் சொல்லி தரும்போது டால் இதுக்கெலாம் ட்ரெஸ் மேக் பண்ணும்போது அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இப்போது நம்ம அந்த அதை வந்து நம்ம ப்ளவுஸில் யூஸ் பண்ண மாட்டோம். ஃப்ளாட்டாக இருக்க ஜமிக்கியை தான் நம்ம ப்ளவுஸில் யூஸ் பண்ணுவோம். அதை பற்றி அதை தான் நம்ம இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்டோன்னே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இதுதான் நான் சொன்ன அந்த ஃப்ளாட்டான ஜமிக்கி. இதை தான் நம்ம ப்ளவுஸ்லலாம் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்கும், லைட் வெயிட்டாகவும் இருக்கும். அதுக்காக யூஸ் பண்ணுறதான். வாங்க இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து பேசிக்கு அட்வான்ஸுன்னு ரெண்டு இருக்குது, ரெண்டையுமே நம்ம பார்ப்போம். இங்கே போட்டிருக்கிறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நான் நரம்பு யூஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நரம்பு வந்து வீடியோவில் கிளியராக தெரியாது அப்படின்றதுக்காக நான் வந்து ஸ்விங் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த கலர் இருக்கோ அந்த கலர் யூஸ் பண்ணி போடுங்க. இப்போ இப்போ நான் அது மாதிரி நாட் போட்டு எடுத்திருக்கேன். இப்போது இந்த மாதிரி ஸ்விங் த்ரெட்டை எப்பயும் நம்ம லூப் வெளி வெளியே எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போது சீக்வன்ஸை இந்த மாதிரி பக்கத்தில் கொஞ்சம் கொட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம லோட் பண்ணி பண்ணலாம். அது இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வராது அப்படின்றதுக்காக நம்ம ஒன்று ஒன்றா எடுத்தே ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கிளியராக இருக்கும் போடுறதுக்கு. இந்த மாதிரி அதை உள்ளே போட்டுட்டு ஒன்று ஒன்றா தான் போடணும். போட்டுட்டு அந்த சீக்வன்ஸ் முடியுது இல்லையா, இந்த இடத்துல ஒரு ஒரு லூப் வெளியே எடுக்கிறோம். அடுத்து இன்னொன்று பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் உள்ளே விட்டுட்டு அது முடிகிற இடத்துல இப்போ இந்த ரவுண்டு எங்கே முடியுதோ அந்த இடத்துல அப்புறம் இன்னொன்று எடுக்கிறோம். இந்த ரவுண்டு எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒன்று மட்டும் ஒன்று ஒன்று தான் போடணும். ஒன்று போட்டுட்டு அதோட எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு லூப், இது எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு லூப் போட்டுக்கிறோம். இதே மாதிரியே அந்த லைனை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இப்போ நான் இங்கே போட்டிருக்கிறதுக்கும் இங்கே போட்டிருக்கிறதும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகும்போது இருக்கும். அதுக்காக தான் முன்னாடி நான் ப்ராக்டிஸ் பண்ணதோடையே உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஒன்று ஒன்று மட்டும் யூஸ் பண்ணுங்கள், ஜமிக்கி பேரண்ட் வரும். ஃபஸ்ட்டு எடுத்து போடும்போது நம்மளுக்கு அப்படி தான் கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்தடுத்து போட்டு பழக பழக அந்த மாதிரி கரெக்டாக வர ஆரம்பிச்சிடும். இதே மாதிரியே அந்த லைனை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நீங்களும் ஃப்ரீயாக ஆரி கற்றுக்கணும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஆரி கற்றுக்கணும், ஃப்ரீயாகவே கற்றுக்கணும், ஆனால் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரையும் கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால், ஏன் என்கிட்ட ஏதாவது குறை இருக்குது அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் திருத்திக்கிறதுக்கு பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.